வணக்கம். ஓம் சிவாய நம. சிவம் அஸ்ட்ரோ டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கும் நட்சத்திரம் மக நட்சத்திரம். இந்த மக நட்சத்திரம் இருக்கும் கோவில் ஒடுக்கம் தவசி மேடை. சுவாமி பெயர் மகாலிங்கேஸ்வரர், அம்பாள் பெயர் மரகதவல்லி மாணிக்கவல்லி. இந்த கோவிலுடைய ஸ்தல வரலாறு என்னென்னா, பரத்வாஜர் பிறந்த நாள் மகா நட்சத்திரம் அன்று. இங்கே அவர் பிறந்து அவதரித்த நாளில் இங்கே ரொம்ப விசேஷம். அதே போல் பரத்வாஜர் மகாலிங்கேஸ்வரரை தவம் செய்வதற்காக ஒரு மேடை அமைத்தார். அந்த தவ மேடையே இங்கே ஒடுக்கம் தவசி மேடை என்று ஆனது. அதேபோல் இங்கு வரும் அடியவர்கள் பாதம் தன் மீது பட வேண்டும் என்பதற்காக இவரே இங்கு பீடமாக அமைந்திருக்கிறார். அதுவே இங்கே சிறப்பு. இன்னொரு சிறப்பு என்னவென்றால், இங்கே மகா நட்சத்திரம் பிறந்தவர்கள் பஞ்சமி, சஷ்டி, ஏகாதசி, துவாதசி அன்று பிரதோஷம், சிவராத்திரி அன்று அபிஷேகம் செய்து வழிபட்டீர்களானால் வாழ்வில் வளம் பெறும். அதேபோல் இங்கு மரகதவல்லி மாணிக்கவல்லி இரு தாயார் உள்ளனர். மூலவர் மீது சிவராத்திரியை ஒட்டி 30 நாட்களுக்கு காலையில் சூரிய ஒளி மூலவர் மீது படுவதே இங்கே மிக சிறப்பு. அதேபோல் கோவில் நட திறக்கிற நேரம் பார்த்தீங்கன்னா காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரைக்கும் திறந்திருக்கும். ஃபோன் நம்பரையும் அட்ரஸையும் நான் கீழே.